விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்குறது என்னுடைய வயல். டிசம்பர் ஒன்றாந்தேதி ஒன்று, டிசம்பர் முப்பது, ஜனவரி முப்பது, பிப்ரவரி இருபத்தெட்டு, மார்ச் முப்பது, நூற்றி இருபது, இப்போ ஒரு பதினோரு நாள் இன்றைக்கி. ஓகேங்களா? பங்குனி உத்திரம் இன்றைக்கி நம்ம ரெக்கார்ட் பண்ண வீடியோ. வெறும் நூற்றி முப்பது நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் வந்து பார்த்திங்கன்னா டேட்டு கால்குலேட் ஆகிடுச்சு. ஓகேவா? இன்றைக்கி என் வயல் எப்படி இருக்குது அப்படிங்கிற ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னா இன்னொரு நாலஞ்சு நாளில் மிஷினை விட்டு அடிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் இருந்தேன். பட் இப்போ நிலமை தலைகீழாக மாறி போயிடுச்சு. என்ன காரணம் ஏன் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் எந்த வயல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அப்போ தான் இன்னும் நிறையா நண்பர்களுக்கு போய் சேரும். ஓகே ஓகே இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஃபீல்டை பாருங்கள். இடம் நம்ம காடு தான் இது. சுத்தமாக அப்படியே காஞ்சி போயிடுச்சு. நான் சொன்னேன் இல்லையா, இந்த சீசனில் வந்து நூற்றி இருபது நாளுலேயே வந்து அறுவடை அப்படிங்கிறத நம்ம பண்ணிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு காஞ்சி போச்சுங்க. பாருங்கள், நூற்றி முப்பத்தி ஒரு நாள் நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் தான் இன்றைக்கி இருக்குங்க கிட்டத்தட்ட. எப்படி ஃபுல்லாக அப்படியே காஞ்சி போய் அப்படியே தெரியுது பாருங்கள். அப்படியே பூட்டை எந்த அளவுக்கு தொங்குது அப்படிங்கிறதையும் பாருங்கள். அப்படியே தொங்குது பூட்டை, சக்கை எல்லாமே அப்படியே போயிடுச்சு. ஃபுல்லாக காஞ்சி போய் தொங்குது. ம் இங்கே பாருங்கள், என் வயலுமே கூடமா லைட்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மணியில் வந்து லாக் ஆகிடுச்சு. ம் தெரியுதா? ஸோ ஃபுல்லாகவே அப்படியே தொங்குது. பாதி இடத்துல அப்படியே கீழே தா கீழேயே தொங்கிக்கிட்டு இருக்கு பாருங்க. எல்லாம் பெரும்பாலும் எல்லா இடமும் தொங்குது. ஒரு சில பகுதிகளில் மட்டும்தான் வந்து மேலே இப்படி நிமிந்துக்கிட்டு இருக்குது. பட் பூட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர். பூட்டையை குறையே சொல்ல முடியாது இந்த வருஷம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பூட்டையெல்லாம். ஓகேவா? தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ரேஞ்சில் இருக்குது. ஓகேவா? என்ன காரணம்னு தெரில, எல்லாமே அப்படியே சாஞ்சி போய் இருக்குது கிட்டத்தட்ட. ஆனால் பூட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக இருக்குது தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு. ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுற விவசாயிகள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து இந்த வருஷம் தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு ஊனியிருந்தோம், நாற்பது அறுபது ஊனியிருந்தோம், தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் ஊனியிருந்தோம். ஸோ மூணு வெரைட்டி ஊனியிருந்தோம். அதில் அதாவது ஒரு ஒன்றரை வயலுக்கு பக்கமாக நாற்பது அறுபது, மீதி தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு, சும்மா ஒரு அரை வயல் வந்து தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு ஊனியிருந்தோம். ஓகேவா? ஆனால் அந்த தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு மட்டும் பூட்டெல்லாம் சூப்பராக இருக்குது. ஈல்டு கண்டிப்பாக வரும். நான் தான் ஆரம்பத்திலே சொல்லுவேன் தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு டாப் ரேட்டட் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த ஒரு இதில் தான் இருக்குது. கீழே பார்த்தீங்களா களையெல்லாம் பில்லுலாம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை சுத்தமாக. இந்த இந்த எழுபத்தஞ்சு இருக்கிற அந்த மூணு வயல்லையுமே வந்து பார்த்திங்கன்னா பில்லு வந்து எதுவுமே கிடையாது. போட்டு கீழே உடஞ்சி கிடக்குது, எதுவுமே கிடையாது. அப்படியே பாருங்கள், வரப்புலேயே நடந்து தான் வீடியோ வழக்கமாக நான் எடுப்பேன். பட் இப்போ எதுக்கு உள்ளே பூந்து எடுக்கிறேன்னா, வரப்பில் புல்லு அதிகமாக இருக்குது. புல்லு அறுக்க சொல்லியிருந்தோம். பட்டு புல்லை உங்கள் அறுக்கலை, டீப்பெல்லாம் இழுத்து போட்டாச்சு. வண்டி விட்டு அடிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் டீப் இழுக்க சொன்னது. பட் என்ன ஆயிடுச்சுன்னா, இன்றைக்கி அடித்த காற்றுல தான் இந்த சாய்வு அப்படிங்கிறது. ஓகேவா? இன்றைக்கி பங்குனி உத்திரம். இன்றைக்கி அடித்த காற்றுல தான் வந்து எல்லாம் சாஞ்சி போச்சு. ஒரு மூணு மணிக்கு ஒரு காற்று எடுத்துச்சு. எதுக்கு தான் அந்த காற்று வந்தது அப்படின்னு சொல்லி தெரியல. அப்படி ஒரு காற்று, பேய் காற்று. ஃபுல்லாக நின்றுட்டு இருந்த சோளம் எல்லாத்தையும் அப்படியே அடியோடு சாய்ச்சி விட்டு போயிடுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. ஸோ ஆள் வந்து ஒரு ரெண்டு வயலுக்கு தான் சொல்லி வச்சுருந்தேன். அது இதுக்கு முன்னாடி ஒரு காற்று வந்துச்சு, அப்பயே சாஞ்சு போச்சு. அதுக்கு தான் நான் ஆள் சொல்லி வச்சுருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தா எல்லா வயலுமே நான் ஆள் விட்டு தான் ஓடிக்கணும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து அடித்த காற்றுல சாஞ்சு போச்சு. ஒன்றும் பண்ணுறதுக்கே இல்லை. இதை வந்து நம்ம என்ன ரகத்தை குறைலாம் குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம ஆல்ரெடி இந்த ரகம்லாம் ஊனி இருக்கிறோம். அதனால் நம்ம இதில் ரகத்தை குறை சொல்கிறதுக்கெலாம் ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஆனால் பூட்டை வந்து சூப்பராக இருக்குது. அது மட்டும் நான் கிளியராக சொல்லுவேன். தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு பூட்டை சூப்பராக இருக்குது. அந்த பூட்டம் உங்களுக்கு குண்டு குண்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து களை மேலாண்மையை கிளியராக பார்க்கணும். இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. என்னடா களை மேலாண்மைங்கிற இங்கே புல் வச்சுருக்கேன்னா, இது வரப்பு ஓரங்களில் இந்த புல் இருக்குது. உள்பகுதிகளில் பாருங்கள், இது தார் ரோடு மாரி இருக்கும் அப்படியே. ஸோ அப்படி மெயின்டைன் பண்ணி வச்சுருப்பேன். இது வந்து ஒரு ரெண்டு வயல் மட்டும்தான் அப்படி இருக்கும். மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் புல்லு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடும். அதான் அது இந்த வருஷம் கொஞ்சம் ரெண்டாவது பிட்டு சரியாக பார்க்க முடியல என்னால், அதுதான் பிரச்சனை. பாருங்க, இந்த வருஷமே ரெண்டாவது பிட்டே வந்து வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா பெருசாக போட்டிருக்க மாட்டேன். ம் ஃபுல்லாக காஞ்சிக்கிச்சு. இப்போ நான் உங்கள்கிட்ட வீடியோ பேசிகிட்டு இருக்கல, இப்போ பேசிகிட்டு இருப்ப கூட டைமில் கூட வந்து மலைத்தூறல் அப்படிங்கிறது வந்துக்கிட்டு இருக்கு. நான் வந்து நாளைக்கு ச சனிக்கிழமை ஆள் வாங்க ரெண்டு வயல் மட்டும் நம்ம வந்து ஒடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். மேலே இருக்கிற ரெண்டு வயல் அது டோட்டலாகவே போயிடுச்சு, அதை ஒடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இது இப்படி ஆயிடுச்சு. பாப்போம் ஈல்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி பார்க்கணும். ஓகேவா? செக் பண்ணி பார்த்தா தான் நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த எழுபத்தஞ்சி ஒரு நல்ல ஈல்டு கொடுத்துரும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த மைக்கோவும் நாற்பது அறுபதும் தான், சாரி mahyco நாற்பதுக்கு அறுபது அண்டு தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சும் லைட்டாக காலை வாருங்கிற மாரி எனக்கு தோணுது. ஒன்றும் போட்டோம்னா அந்த அளவுக்கு செழிப்பாக இல்லை. இது வந்து நூற்றி முப்பத்தி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. அது வந்து நூற்றி பதினெட்டு நாளோ என்னமோ, ஒரு பத்து நாள் வித்தியாசத்தில் அது ஊனினேன் நான். அந்த இதை ஊன வேணாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருந்தால் தண்ணி பிரச்சனை வரும் அப்படின்னு. பட் இருந்தாலும் சமாளிச்சுக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ ஒரு மழை வந்துச்சு இல்லையா, அந்த மழை காரணமாக சரி சமாளிச்சிரும் அப்படின்னு சொல்லி ஊனிட்டேன். அதுதான் வந்து பெரிய சம்பவத்தை பார்த்துட்டு போயிடுச்சு. இந்தா இதுதான் நான் வந்து வரப்பில் நடக்காததுக்கு காரணம். பாருங்க, கூட குச்சோடியாக தான் வந்திருக்கிறேன். என்ன பயம்னா பாம்பு கீம்பு ஏதாவது வந்துடுமோ அப்படிங்கிற மாரி ஒரு பயம். அதனால தான் வந்து குச்சோடியாக வருது. ஓகேங்களா, வேறு ஒன்றும் இல்லை. இந்தா முருகன் வராரு. மயில் அப்படியே அங்கே இருக்குது. ஜூம் பண்ணால் தெரியுமா? தெரியாது. ஏரி ஓரத்தில் இருக்கிறதுனால மயில் அப்பப்போ வந்து அப்படியே எட்டி பார்த்துட்டு போயிட்டுருக்குது. பாருங்க, இந்த வயல் தான் களை வந்து அதிகமாக விட்டுட்டேன். புல்லு வந்து ரொம்ப அதிகமாக போயிடுச்சு. புல்லு அதிகமாக போனதுனால கூட்டம் வந்து பாருங்கள் அந்தளவுக்கு செழிப்பாக இல்லை இந்த வயலில் மட்டும். அதான் களையை வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை. ஈல்டெல்லாம் டாப் ரேட்டடாக வந்து சேர்ந்துடும். அதை மட்டும் பார்த்துக்குங்க. அண்டு உரம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நிறையா விட்ருக்காங்க. அம்மோனியம் சல்பேட் விட்ருக்குறேன், பதிமூணு நாற்பத்தஞ்சு விட்ருக்கேன், ஒயிட் பொட்டாஸ் விட்ருக்கேன். லாஸ்ட்டாக நம்ம வீடியோ போட்டதுக்கப்புறம் அவ்வளோ வேலைகள் பார்த்து வச்சுருக்குது. பார்க்காதெல்லாம் ஒன்றும் வராது. ஒரு சிலர் சொல்லுவாங்க, நீ அதிகமாக செலவு பண்ணுற, இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, சும்மா காதை விடாத அப்படிங்கிறாங்க. பட்டு ஃபேக்ட் என்னென்னா அவ்வளோ செலவு பண்ணனதுனால தான் ஈல்டு எடுக்க முடியுது. உடனே சொல்லுவாங்க, நீ அவ்வளோ செலவு பண்ணி பாதிக்கு பாதி லாபம் எடுக்கிறதுக்கு செலவே பண்ணாத விட்டுறேன் அப்படிம்பாங்க. கரெக்டு தான், பண்ணாத விட்டுறலாம். ஆனால் மனசு கேட்க மாட்டேங்குது, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இதுவே இப்போ பக்கமாக சோளம் பண்ணவங்க யாருக்குமே வந்து ஒரு புழு மருந்து அடுத்தது குருணை அப்படிங்கிற மாதிரியே போயிட்டாங்க. ஆனால் நாமெல்லாம் நாலு புழு மருந்து போட்டு குருணை போட்டு தான் சமாளித்து வந்து சேர்ந்தோம். இந்த பார்க்குறீங்க இல்லையா, இது வந்து தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஃபீல்டு வந்து தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு. பூட்டை சைஸ் சின்னதாக தான் இருக்குது, பெருசாலாம் ஒன்றும் இல்லை அந்த அளவுக்கு. தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சை கம்பேர் பண்ணும்போது ஐம்பத்தஞ்சு பூட்டை அப்படிங்கிறது கொஞ்சம் சின்னது தான். டோட்டலாக சாஞ்சி போச்சு. ஆக்சுவலி இதுக்கு அவசரம் தான் வந்து ஆள் வர சொல்லியிருந்தேன். உயரமும் இல்லை. ஏன்னா இது ஒரு பக்காவான மழையை இதில் மாட்டிக்கிச்சு, வெயிலில் மாட்டிக்கிச்சு. நம்மளால் தண்ணியுமே வந்து சப்ளை பண்ண முடியல. அந்த டைமில் இதை கொஞ்சம் தண்ணி டல் பண்ணி விட்டாச்சு. இந்த தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சை கொஞ்சம் டல்லாக்கி விட்டாச்சு. இல்லைனா இதுவுமே எனக்கு தெரிஞ்ச ஈல்டு அப்படிங்கிறது சூப்பராக வந்திருக்கும். பார்ப்போம் எப்படின்னு. இப்போ பேசுகிறப்ப மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கேன், நம்மளாம் தான் பாருங்கள், தூரல் பட்டுக்கிட்டு இருக்கு. ட்ரிப்பெல்லாம் இழுத்து போட்டாச்சு. இது என்னென்னா இப்போ மறுபடியும் ட்ரிப்பெல்லாம் மேலே இழுத்து போடணும்லாம் சைடெல்லாம் நறுக்கி போட்டு மறுபடியும் எல்லாம் இழுத்து போட்டாகணும், வேறு வழி கிடையாது. ஆனால் மழையே சொல்லலை, ஆனால் மழை வந்துக்கிட்டு இருக்குது. சொன்னாங்க அதில் ஒரு வருவதற்கான வாய்ப்புகள், சாரல் மழை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னாங்க. நான் வந்து வானிலை அறிக்கையே அதை பார்க்கல, இது என்னத்த போய் பார்த்து அதான் ஒடிக்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு அப்படின்னு. பட் ஆனால் தூரல் பட்டுக்கிட்டு தான் இருக்குது. எப்படி ஒடிச்சு கொட்டலாமா இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கணும். நாளைக்கு வேறு ஆள் வர சொல்லிடணும், அவங்க வேறு வந்துடுவாங்க. வந்து ஒரு அஞ்சாறு ஆள் வந்தால் போதும் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தேன். இப்போ ஆளை வந்து சேர்த்து சொல்லணும் மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், நீங்கள் பார்க்குறது தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு. ஆஹா, இந்த தென்னை மரம் வந்துருச்சா? தென்னை மரம் வந்துட்டால் நாற்பது அறுபது. இது வந்து நாற்பது அறுபது.
சரிங்களா? இது என்ன பண்ணுறது அப்படின்னு தான் எனக்கும் புரியலை. ஸோ உங்களுடைய சஜஷன் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஓகேவா? ஏன்னா ஒடிச்சு கொட்டி வச்சிடலாமா, இல்லை ஒடிக்காத விட்டுறலாமா மழை விட்டதுக்கப்புறம்? ஏன்னா வண்டி அப்படிங்கிறது இதுக்கு மேலே விட முடியாது, காற்றுல சாய்ச்சி விட்டுருச்சு. ரெண்டாவது மழை வேறு பெய்யுது. வண்டி விட்டோம் அப்படின்னா பாதி தான் வரும், பாதி வராது. மறுபடியும் அதுக்கு ஆள் விட்டு நம்ம பொறுக்கிட்டு இருக்கணும். அதுக்கு நேராக ஆள் விட்டுறலாங்கிறது நான் யோசிக்கிறேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஒடிச்சு உடனே அடிச்சிடலாமா அப்படிங்கிறதையும் நீங்களே சஜஷனாக சொல்லுங்கள், ஓகேவா? எனக்கு அதை பற்றி பெரிய அபிப்பிராயம், கொட்டி வைக்கிற அளவுக்கு எனக்கு தாட்ஸ் இல்லை. என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், பார்ப்போம். நீங்கள் பார்க்குற ஃபீல்டு எழுபத்தஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் வந்து மேத்தட்டையை ஒடிச்சாச்சு. கரெக்டாக நூறாவது நாள்லேருந்து ஒடிக்க ஆரம்பிச்சிருவாங்க மேத்தட்டையை. நூறு நாளில் சாரி தொண்ணூறு நாளில் மேத்தட்டை அப்படிங்கிறது ஒடிக்க ஆரம்பிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சிலர் எண்பது நாள்லேயே தட்டை ஒடிக்கிறாங்க. நான் வந்து தொண்ணூறு நாளில் தான் ஒடிக்க சொல்லுவோம். தொண்ணூறு நாள்லேயே நம்ம மேத்தட்டை ஒடிச்சிட்டோம் அப்படின்னா ஒடிச்சு மாட்டுக்கு போட்டுக்கலாம். ஒரு ஒரு மாதத்துக்கு மாட்டுக்கு தீனிக்கு ஆகும் இல்லையா, ஒரு இருபது நாளைக்கு. ஓகே, வீடியோ பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாச்சும் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மைக்கோவை உங்களுக்கு இன்னும் ஜூம் இன்ல ஒடிச்ச இடத்துல காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதுதான் mahyco பூட்டை, ஓகேவா? மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.